மூன்று. சட்டத்தின் யதார்த்தம். இப்பொழுது நாம் முதல் அத்தியாயத்தில் கடைசியாக நான் சொன்னவற்றை நோக்கி பின் செல்லலாம். மனித இனத்திற்கு இரு விசித்திர காரியங்கள் உண்டு. முதலாவதாக, சீராக நடத்தல், நன்னடத்தை, ஒழுக்க நெறி அல்லது இயற்கை நியதி எனப்பட்டவைகளை செய்தாக வேண்டும் என்று அவர்கள் விடாது சூழப்பட்டிருக்கிறார்கள். இரண்டாவதாக, உண்மையை பார்த்தால் அவர்கள் அதை செய்வதும் இல்லை. இதை ஏன் விசித்திரம் என சொல்லுகிறீர்கள் என உங்களில் சிலர் கேட்கலாம். உங்களுக்கு இது ஒரு மிகவும் இயல்பான விஷயமாக தெரியலாம். குறிப்பாக நான் மனித இனத்தின் மீது கடுமையாக நடக்கிறேன் என்று எண்ணலாம். நீங்கள் என்னிடம் மக்கள் சரி தவறு என்பதன் விதிகளை மீறுகிறார்கள் என்று சொல்லும்போது அவர்கள் தாங்கள் பூரண சற்குணர் அல்ல என்பதையே அது குறிக்கிறது என்றும் கூறலாம். ஒருவேளை பிறர் நான் நினைக்கும் முறையில் நடக்கத் தவறினார்கள் என்பதால் நான் அவர்களை சரி செய்ய நினைப்பதாய் நீங்கள் நினைத்தால், நான் எதற்கு அவர்களிடம் எதையும் எதிர்பார்க்க வேண்டும் என்பதே என்னுடைய பதில். அது எனது வேலையே இல்லை. பிறரை குற்றப்படுத்துவது என் நோக்கமும் அல்ல. நான் இங்கு சத்தியத்தை கண்டுபிடிக்கவே முயற்சிக்கிறேன். அந்த கோணத்தில் இருந்து நான் பார்க்கும்போது இவ்வாறாக எனக்கு தெரிகிறது. ஒன்று, இயல்பின்படியே பழுதுள்ளதாகவும் அது இருக்க வேண்டிய விதத்தில் இல்லாததாயும் இருந்தால் அதற்கு சில பின் விளைவுகளும் உண்டு. இப்பொழுதும் ஒரு மரத்தையோ ஒரு கல்லையோ எடுத்துக்கொண்டால் அது எப்படி இருக்கிறதோ அப்படியே இருக்கும். இது வேறு விதமாக இருந்திருக்கலாமே என்று சொல்வதில் அர்த்தமில்லை. ஒருவேளை அந்த கல்லை வைத்து பாறை தோட்டம் செய்ய நினைத்து அது அதற்கு ஏற்ற வடிவில் இல்லை என்றால் அது தவறான வடிவில் உள்ளது என்று நீங்கள் கூறலாம். நீங்கள் எதிர்பார்த்த அளவு ஒரு மரம் நிழல் கொடுக்காத போது அதை கெட்ட மரம் எனலாம். ஆனால் இதன் மூலம் உங்கள் சௌகரியத்திற்கும் உங்கள் வேலைக்கும் ஏற்றதாகவே அவை இல்லை என அர்த்தம் கொள்ளவே நீங்கள் சொல்கிறீர்கள். நீங்கள் வேடிக்கையாக வேண்டும் என்றால் அவைகளை குறை சொல்லிக் கொள்ளலாம். உங்களுக்கு நன்றாக தெரியும், ஒரு மரம் என்பது அதன் மண்ணிற்கும் காலநிலைக்கும் ஏற்றவாறே வளரும் என்று. மரம் தனக்கு இயற்கை கொடுத்த சூழலுக்கு ஏற்றவாறு வளர்கிறது. நல்ல மரமாகவோ கெட்ட மரமாகவோ அது வளர்கிறது. இது எதை பின்பற்றுகிறது என்று நீங்கள் கவனித்தீர்களா? நாம் இயற்கையின் நியதி என்று பொதுவாகச் சொல்வதையே அது பின்பற்றுகிறது. எடுத்துக்காட்டாக, பருவநிலை மாற்றம் மரத்தில் செயல்படுவது போல். கண்டிப்பான அர்த்தத்தில் உண்மையில் சட்டங்களாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பேசும் விதத்தில் ஒரு கல் விழுகையில் எப்பொழுதும் புவியீர்ப்பு விதிக்கு அது கட்டுப்படுகிறது என்று சொல்லும்போது, அந்த விதி ஒரு கல் எப்பொழுதும் என்ன செய்கிறது என்பதை மட்டும் சொல்லுகிறது இல்லையா? ஒரு கல் மேலிருந்து விழும்போது நான் இப்பொழுது உடனே கீழ் செல்ல வேண்டும் என்ற கட்டளையை திடீரென்று நினைவு கூறுகிறது என்று நீங்கள் நினைப்பதில்லை. நீங்கள் புரிந்து கொள்வது என்னவென்றால், உண்மையாகவே மேலிருந்து போடப்படும் போது கல் கீழே விழும் என்பதுவே.
வேறு விதத்தில் சொல்ல வேண்டுமானால், உண்மைக்கு மேலாக அதற்கும் அப்பால் ஏதேனும் இருக்கிறது என்றும், நடக்க வேண்டிய ஒன்றை விட தனித்துவம் வாய்ந்த ஏதேனும் இருப்பதாக நீங்கள் உறுதியாக நம்ப முடியாது. உண்மையில் இயற்கை என்ன செய்கிறதோ, மரத்திலும் கல்லிலும் எதை செலுத்துகிறதோ அதை நாம் இயற்கை நியதி என்று அர்த்தம் கொள்கிறோம். ஆனால் மனித இயல்பின் விதியையோ நன்னடத்தையோ நோக்கினால் அது வேறு விஷயமே. அந்த சட்டம் உண்மையில் மனிதர்கள் செய்வது என்று நிச்சயமாக அர்த்தம் கொள்ளவில்லை. நான் ஏற்கனவே சொன்னது போல பலர் இந்த சட்டத்திற்கு கீழ்ப்படிவதே இல்லை. அதே போல எவரும் முழுவதுமாக கீழ்ப்படிவதும் இல்லை. புவி ஈர்ப்பு விசை என்பது ஒரு கல்லை கீழே போட்டால் அது என்ன நேரும் என்று கூறும். ஆனால் மனித நியதி ஒரு மனிதன் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்று கூறும். வேறு விதமாய் சொல்லப்போனால், மனிதர்களை கையாளும் போது உண்மைக்கு மேலாக உயர்வாக ஏதோ ஒன்று வந்துவிடுகிறது. உங்களிடம் உண்மை இருக்கிறது, அதாவது மனிதர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள், மற்றும் வேறு ஒன்றும் உள்ளது, மனிதர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதே அது. மீதமான பிரபஞ்சத்தில் உண்மையைத் தவிர வேறு எதுவும் இருக்க வாய்ப்பில்லை. மின் அணுவும் மூலக்கூறுகளும் ஒரு விதத்தில் செயல்படுகிறது. அதை சில விளைவுகள் தொடர்கிறது. அதுவே முழுக்கதையாகவும் இருக்கிறது. ஆனால் மனிதர்கள் ஒரு விதத்தில் செயல்படுவது மாத்திரமே முழுக்கதை அல்ல. உங்களுக்கு இவ்வளவு காலத்திலும் தெரிந்திருக்கும் அவர்கள் வேறு விதமாக நடந்து கொண்டிருக்க வேண்டும் என்று. இது உண்மையாகவே வினோதமாக இருப்பதால் இதை விளக்க ஒருவர் முயற்சிக்கிறார். அதாவது, ஒரு மனிதன் நடக்க வேண்டிய விதத்தில் நடக்கவில்லை என்று நாம் சொல்லும்போது அந்த கல் தவறான வடிவில் இருக்கிறது என்று சொல்லுவதற்கு நிகராகும். ஆனால் அது பொய்யாகும். ஒரு மனிதன் எனக்கு முன்னதாக ரயில் வண்டியில் முதலில் நுழைந்ததால் ஓரமாக இருக்கையில் அமர்ந்து கொள்கிறான். இன்னொரு நபர் என் பையை நகர்த்திவிட்டு அந்த இடத்தில் உட்கார்ந்து விடுகிறார். அவர்கள் இருவருமே எனக்கு அசௌகரியமாகவே இருக்கிறார்கள். ஆனால் இரண்டாம் நபரைத்தான் நான் பழி சொல்லுவேன், முதல் நபரை அல்ல. ஒரு மனிதன் என்னை தெரியாமல் தடுக்கியதால் நான் விழுந்துவிட்டேன் என்பதை உணர்ந்த கணம் நான் அவன் மீது கோபப்படவில்லை. ஒரு மனிதன் என்னை தடுக்கி விழப்பண்ண முயற்சித்து அது நடக்காத போதும் எனக்கு அவன் மேல் கோபம் வந்தது. முதலில் அறியாமல் தடுக்கிவிட பண்ணின ஒருவரால் நான் காயப்பட்டேன், இரண்டாம் நபரால் அல்ல. சில நேரங்களில் நான் கெட்டது என்று அழைக்கும் நடத்தை அசௌகரியமாகவே இருக்காது. ஆனால் அதற்கு மிகவும் எதிர்மறையாக இருக்கும். போரின் போது இருபக்கத்தினருக்கும் ஒரு துரோகி கிடைத்தால் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அவர்கள் அவனுக்கு பணம் கொடுத்து அவனை பயன்படுத்தி கொண்டாலும் அவனை ஒரு மனித புழுவென்றே எண்ணுவர். ஆதலால் நமக்கு உதவுகிற பிறரிடம் உள்ள நடக்கையை எளிதாக நன்னடக்கை என்று சொல்லிவிட முடியாது.
நம்முடைய எந்த நடக்கை நமக்கு லாபமாக இருக்கிறதோ அதுவே நன்னடத்தை என்று பொருள் தராது. நன்னடத்தை என்னும் பொருள் தருவது என்னவென்றால், ஒருவர் தனக்கு 30,000 ரூபாய் கிடைக்காமல் 30 ரூபாய் மட்டும் கிடைத்த பொழுதும் அதில் திருப்தியாய் இருப்பதே. பள்ளி வேலைகளை ஏமாற்றி செய்ய வாய்ப்பு இருக்கும்போது நேர்மையாய் செய்வது, ஒரு பெண்ணை அடைய வேண்டும் என்று விரும்பும் போதும் அவளை தனியாக விட்டுவிடுவது, பாதுகாப்பாக இருக்கும் இடத்திற்கு செல்ல முடியும் என்ற போதும் ஆபத்தான இடத்தில் தங்குவது, காப்பாற்ற முடியாத சத்தியத்தையும் காப்பாற்றுவது மற்றும் கோமாளி போல தெரிய நேர்ந்தாலும் உண்மையை சொல்லுவது. சிலர் சொல்கிறார்கள், நன்னடத்தை என்பது ஒரு மனிதன் ஒரு கணத்தில் நடந்து கொள்ளும் விதத்தினால் அவனுக்கு என்ன லாபம் என்பது அல்ல, முழு சமுதாயத்துக்கும் அது நன்மையாக இருக்க வேண்டும் என்கின்றனர். அந்த கூற்றில் எந்த மர்மமும் இல்லை. மனிதர்களுக்கு உணர்வு இருக்கிறது. மனிதர்கள் நன்னடத்தையோடு நடக்க முற்படுகிறார்கள். ஒரு சமூகத்தில் பாதுகாப்பும் மகிழ்ச்சியும் வேண்டுமென்றால் அங்கு அனைவரும் சரியாக நடந்து கொள்ள வேண்டும் என்று மனிதர்கள் காண்கிறார்கள். எப்பொழுதும் பாதுகாப்பும் மகிழ்ச்சியும் ஒவ்வொரு தனி மனிதனும் வகுப்பினரும் தேசமும் நேர்மையாகவும் சரியாகவும் ஒருவருக்கொருவர் இரக்கமுள்ளவராய் இருப்பதினாலும் வரும் என்பது பரிபூரண உண்மை. இது உலகில் உள்ள மிக முக்கியமான சத்தியத்தில் ஒன்று. ஆனால் சரி மற்றும் தவறை குறித்து ஏன் இவ்வாறாக உணர்கிறோம் என்பதற்கு விளக்கமாக, ஏன் நாம் சுயநலமில்லாமல் இருக்க வேண்டும் என்று ஒருவர் கேட்க, அதற்கு நீங்கள் அது சமுதாயத்திற்கு நல்லது என்று சொல்லும்போது நாம் அந்த கேள்வியில் உள்ள இன்றியமையாததை புரிந்து கொள்ள தவறி விடுகிறோம். அதற்கு அவர், தனிப்பட்ட முறையில் எனக்கு வரவேண்டிய நலனை தவிர சமூகத்திற்கு எது நல்லது என்பதை பற்றி நான் ஏன் கவலைப்பட வேண்டும் என்று கேட்கலாம். ஏனென்றால் நீங்கள் சுயநலமற்றவராக இருக்க வேண்டும் என்று அதற்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். இது நாம் தொடங்கிய இடத்திற்கே நம்மை மீண்டும் கொண்டு வருகிறது. நீங்கள் எது உண்மை என்றே சொல்லிக் கொண்டிருப்பீர்கள், ஆனால் எங்கும் முன்னேறிச் சென்றிருக்க மாட்டீர்கள். கால்பந்து விளையாடுவதில் என்ன நோக்கம் இருக்கிறது என்று ஒருவர் கேட்டால், நாம் சிறந்த பதிலாக அது கோல்களை அடிப்பதுக்கே என்று கூற முடியாது. கோல்களை அடிப்பது என்பது அந்த விளையாட்டு, ஆனால் அது அதன் நோக்கம் அல்ல. கால்பந்தாட்டம் என்றால் கால்பந்தாட்டம் என்பீர்கள். அதுதான் உண்மை. ஆனால் அதை கூறுவதினால் எந்த பயனும் இருக்காது. அதே போலவே ஒருவர் உங்களிடம் மிகவும் ஒழுக்கமாக நடப்பதன் நோக்கம் என்ன என்று கேட்டால், அது சமுதாயத்திற்கு நன்மை சேர்க்க என்று சொல்லுவீர்களானால், அதாவது சுயநலம் இல்லாமல் இருப்பது சமுதாயத்திற்காக என்றால் அது பிறருக்காக என அர்த்தம் கொள்ளும். இது ஒழுக்கம் உள்ளடக்கிய பலவற்றுள் ஒன்று மட்டுமே. நீங்கள் இதன் மூலம் சொல்வது என்னவென்றால், ஒழுக்கமாக நடத்தல் என்பது மனிதர்கள் சுயநலமில்லாமல் இருக்க வேண்டும் என்று மட்டும் சொல்லி முடித்தால், நீங்கள் சொல்ல வருவது நல்நடத்தை என்பது நல்நடத்தை என்பதே ஆகும்.
இங்குதான் நானும் நிறுத்துகிறேன். மனிதர்கள் சுயநலம் அற்றுதான் இருக்க வேண்டும், சரியாகத்தான் நடக்க வேண்டும். மனிதர்கள் சுயநலமானவர்கள் அல்ல. அவர்களுக்கு சுயநலமற்றவர்களாய் இருப்பது பிடிப்பதும் இல்லை. ஆனால் அவர்கள் அப்படித்தான் இருக்க வேண்டும். ஒழுக்க நெறி மனித இயல்பின் சட்டம் என்பது நிச்சயமாக புவியீர்ப்பு விசையை குறித்தோ அல்லது கனமான பொருட்கள் எப்படி நடந்து கொள்ளும் என்பதை குறித்த சாதாரண உண்மை அல்ல. மாறாக இது வெறும் கற்பனையும் அல்ல. நாம் இந்த உண்மையை நிராகரிக்க முடியாது. அப்படி செய்தால் நாம் மனிதர்களை குறித்து சொல்லும் அநேக காரியங்கள் ஒன்றுமில்லாமல் அர்த்தமற்று போய்விடும். நாம் மனிதர்கள் நமக்கு ஏற்றவாறு ஒருவர் எப்படி நடக்க வேண்டும் என்பதை பற்றிய சாதாரண வாக்கியம் அல்ல அது. ஏனென்றால் தவறான அல்லது நியாயம் இல்லாத நடத்தை என்பது நாம் அசௌகரியமாக நினைக்கும் நடத்தைக்கு சமம் அல்ல. அது அதற்கு நேர்மாறாகவும் இருக்கலாம். அதே நேரம் இந்த சரி அல்லது தவறு என்பதை குறித்த சட்டம் அல்லது மனித இயல்பின் சட்டம் அல்லது அதை என்ன வேண்டும் என்றாலும் கூறி அழையுங்கள், அது நிச்சயமாக எப்படியும் உண்மையாக இருக்க வேண்டும். நம்மால் சுயமாக உருவாக்கப்படாததும் ஆனால் நிச்சயமாகவே இருக்கின்ற ஒன்றாகவும் அது இருக்க வேண்டும். இது நம் அனுதின வாழ்க்கையில் உள்ள சாதாரண உண்மையைப் போல ஒரு உண்மை அல்ல. இந்த குறிப்பிட்ட காரியத்தில் இதற்கு இன்னும் ஒரு யதார்த்தம் உள்ளது என்பதை நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும். அதாவது இந்த குறிப்பிட்ட காரியத்தில் மனிதர்களின் நடத்தை என்பதற்கும் மேலாக அப்பாற்பட்ட ஏதோ ஒன்று உள்ளது. அது நிச்சயமாக உள்ளது. ஒரு உண்மையான விதி. அது நம் யாராலும் இயற்றப்பட்டதும் அல்ல. ஆனால் நம்மை அது அழுத்திக் கொண்டிருக்க காண்கிறோம்.